தொகுதி பங்கீடு தொடர்பாக டிடிவி தினகரனின் அமமுக மற்றும் கூட்டணி கட்சிகளுடன் பாஜக இன்றும் பேச்சுவார்த்தை நடத்த உள்ளதாக முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். சென்னை கிண்டியில் உள்ள நட்சத்திர விடுதியில் பாஜக குழுவினருடன் ஓ பன்னீர்செல்வம் தனது ஆதரவாளர்களான வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன் உள்ளிட்டோருடன் சென்று பேச்சுவார்த்தை நடத்தினார். பாஜக சார்பில் ஒன்றிய அமைச்சர்கள் எல் முருகன், வி.கே. சிங், மாநில தலைவர் அண்ணாமலை உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய ஓ பன்னீர்செல்வம் தொகுதி பங்கீடு உள்ளிட்டவை குறித்து பேசப்பட்டதாகவும் கூட்டணியில் உள்ள மற்ற கட்சிகளுடனும் பேச்சுவார்த்தை நடத்தி இறுதி செய்யப்பட உள்ளதாகவும் கூறினார்.
தொகுதியை பங்கிடுவதில் எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் சுமூகமாக நடைபெற வேண்டும் என்பதில் நாங்கள் அனைவருமே முழு மனதோடு இந்த பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கிறோம். நாங்கள் தனியாக அமைப்பை நடத்தி கொண்டிருக்கின்றோம். திரு டிடிவி தினகரன் அவர்களும் சார் அவர்களும் தனியாக ஒரு கட்சி, அரசியல் கட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களையும் அழைத்து பேசுவதாக இருக்கிறார்கள்.
முன்னதாக அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழு சார்பில் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட விருப்ப மனு அளித்தவர்களிடம் ஓ பன்னீர்செல்வம் உள்ளிட்டோர் நேர்காணல் நடத்தினர். தமிழ்நாட்டில் உள்ள 39 தொகுதிக்கும் நேற்றே விருப்ப மனுக்கள் பெறப்பட்டு நேர்காணல் நடத்தப்பட்டது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.